My baby மித்ராக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவ உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்கா. அந்த காசை தான் இப்போ நம்ம எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்து உடைக்கணும்.
இந்த உண்டியல் வந்து அடுத்த வருஷத்துக்கும் நமக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக அந்த உண்டியலை ரொம்ப பெருசாக வந்து ஓப்பன் பண்ணாமல் சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை வாயை கொஞ்சம் பொளந்து அது உள்ளே இருக்கிற சில்லறையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேங்க இதை எடுக்கிறதுக்கு. என் பசங்க ரெண்டு பேரும் வந்து என்னை வந்து ரொம்ப இது பண்ணிட்டாங்க. அப்பா சீக்கிரம் எடு, சீக்கிரம் எடு, சீக்கிரம் எடு என்னை சொல்லிக்கினே இருந்து ஒரு வழியாக எல்லா சில்லறையும் அது உண்டியல்லேருந்து எடுத்தாச்சுங்க.
mithra சேர்த்து வச்ச தொகை எவ்வளவு தெரியுமா? மொத்தம் 918 ரூபாய் இருக்கு. இதை வச்சுதான் இன்னைக்கு நாங்க வந்து வெளியே போய் சாப்பிட போறோம். பாய். நம்ம என்ன சாப்பிட வந்திருக்கோம்? mithra birthday முன்னிட்டு.
ஃபலூடா, அப்புறம் வந்து ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ்.
நீ என்னடா சாப்பிட போற? ஃப்ரெஷ் ஜூஸ் தானே?
Apple, apple.
Apple. உனக்கு? உனக்கு?
Fresh juice.
ஆ?
Orange fresh juice.
S, புரியுங்க.
இந்த ஃபலோடா ஐஸ்கிரீம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் ஃப்ரூட்டு தான். அந்த ஃப்ரூட்டு நிறைய இருந்தது. அதுக்காக தான் இந்த ஃபலோடா வாங்கினேன். நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கும். நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு அந்த 918 ரூபாயில் ஒரு 50 ரூபா மட்டும் மீதி வச்சுட்டு மீதி எல்லாம் செலவு பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய்.